உலக மாநாடு மாபெரும் வெற்றியை அடையும் என்பது என்னுடைய கருத்து. காரணம் என்னவென்றால், தமிழகத்துல மிகையான மின்சாரம் கிடைக்கிறது. தமிழகத்துல சாலை போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து நன்றாக இருக்கிறது. தொழிலாளர்கள் ஏராளமாக கிடைக்கிறார்கள். தொழில் உறவு என்பது நன்றாக இருக்கிறது. மாநில அரசாங்கம் தொழிற்சாலைகளுக்கு தேவையான, தொழிலாளர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்கிறார்கள். எனவே சீனாவில் எப்படி ஒரு மாபெரும் தொழிற்புரட்சி ஏற்பட்டதோ அதே போன்ற ஒரு தொழிற்புரட்சியை தமிழகத்தில் உருவாக்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முயற்சிக்கிறார்கள். சீனாவில் வந்து டெங் சியோபிங் தான் அந்த புரட்சியை செய்தார். தமிழகத்தினுடைய டெங் சியோபிங்காக ஸ்டாலின் இருக்கிறார். இந்த தொழில் உறவு மேம்படும், இதனால மகத்தான வளர்ச்சி கிடைக்கும் என்பது என்னுடைய கருத்து.
மத்திய அரசு நூறு லட்சம் கோடிக்கு மேல கடன் வாங்கியிருக்கு.
மத்திய அரசு அதிக கடன் வாங்கி இருப்பதை பற்றி கேட்கிறீர்கள். கடன் வாங்குவதில் தப்பில்லை, ஆனால் எதற்காக கடன் வாங்கி இருக்கிறார்கள் என்பது தெரிய வேண்டும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று சொல்லக்கூடிய வசதிகளை மேம்படுத்துவதற்கான துறைக்காக வாங்கியிருந்தால் வரவேற்கலாம். ஆனால் அதை விடுத்து மற்ற செலவுகளுக்காக, நிர்வாக செலவுகளுக்காக அவர்கள் கடன் வாங்குவார்கள் என்றால் அது கண்டிக்கத்தக்கது. நமக்கு தெரியவில்லை எந்த துறைகள்ல எவைகள்ல அவர்கள் அதிக கடன் பெற்றிருக்கிறார்கள் என்பது தெரியல. ஆனா இதுதான் அடிப்படை. தொழில் வளர்ச்சிக்காக கடன் பெற்றால் தவறில்லை, நிர்வாக செலவிற்காக கடன் பெற்றிருந்தால் அது தவறு, அதை தவிர்க்க வேண்டும்.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பிரம்மாண்டமா ஓப்பன் ஆயிருக்குன்னு சொல்ற அதே பட்சத்துல வந்து நிறைய குறைபாடுகள் இருக்கு. இந்த டெண்டர் விட்டதுலயும் குறைபாடு இருக்குன்னு அது குறித்து.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்தது வளர்ச்சிக்கான ஒரு விதை. தலைநகரத்துல கூட்டத்தை குறைப்பதற்காக, போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்காக செய்யக்கூடிய ஒரு செயல். உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகள்லையுமே துணை தலைநகரங்கள், துணை நகரங்களை உற்பத்தி செய்கிறார்கள். கும்பல் கூடுகிற பேருந்து நிலையங்கள், ரயில்வே நிலையங்களை எல்லாம் வெளியில் கொண்டு வைக்கிறார்கள். இதெல்லாம் மிகவும் அவசியம், தேவையான ஒன்று.
இந்த அரசு எதை செய்தாலும் அதை குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு கூட்டம் இருக்கிறது. எனவே அந்த கூட்டம் சொல்வது விவாதத்திற்குரியது அல்ல. டெண்டரில் முறைகேடு என்றால் என்ன முறைகேடு என்று சொல்லுங்கள். அப்படி முறைகேடு இருந்தால் அதை பற்றி பரிசீலிக்கலாம். உன்னை செஞ்சாலே முறைகேடுன்னு சொல்றது தவறு. அதை வன்மையாக.
சார், இப்போ பாஜக அதிமுக கூட்டணி பிளவுபட்டிருக்க நிலையில அதிமுக வந்து இந்தியா கூட்டணியில் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அவங்க பேசுறாங்களா அந்த மாதிரி இருக்கா?
நீங்க எடப்பாடியை போய் கேட்டு வாங்களேன்.
இல்ல, பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குன்ற மாதிரி கேட்கிறாங்க.
ஏன் உங்களுக்கு இவ்வளவு இவ்வளவு பெரிய சந்தேகம்? போய் கேட்டு வாங்க.